அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எங்களுக்கும் இரட்டை இலக்கத்தில் தொகுதி வேண்டும். திமுகவில் மேலும் ஒரு கட்சி போர்க்கொடி. திமுக கூட்டணி கட்சிகளில் மிக வலிமையான கட்சியாக பார்க்கப்படுவது congress கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள். இதில் congress கட்சி எங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் வேண்டும், இரண்டு ராஜ்சபா சீட் வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என தொடர்ந்து கூட்டணியை இறுதி செய்யாமல் இழுபறியில் இருந்து வருகிறார்கள். அதே போன்றுதான் தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் எங்களுக்கு இரட்டை இலக்கத்தில் தொகுதி வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் அப்பொழுது இருந்த சூழ்நிலை மற்றும் கூட்டணி தர்மத்தை மதித்து நாங்கள் ஆறு தொகுதிகளுக்கு ஒப்புக்கொண்டோம். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டே இதே திமுக கூட்டணியில் எங்களுக்கு பன்னெண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. இதேபோன்று இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கலைஞர் அவர்கள் எங்களுக்கு தமிழகத்தில் எட்டு, புதுச்சேரியில் இரண்டு என பத்து தொகுதிகளை ஒதுக்கியிருந்தார். மேலும் கூட்டணி கட்சிகள் அங்கு வந்ததால் ஒரு சில தொகுதிகளை திரும்ப பெற்றார்கள். அதே சமயத்தில் நாங்கள் இரட்டை இலக்கத்தில் போட்டியிடக்கூடிய நிலையில் இருந்தோம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நிலைமை வேறு விதமாக இருந்தது. பாஜக தமிழகத்தில் கால் பதித்துவிடக்கூடாது என்பதனால்தான் நாங்கள் குறைவான தொகுதிகளுக்கு ஒப்புக்கொண்டோம். அதே சமயத்தில் தற்பொழுதைய நிலை வேறு. தமிழகத்தில் மிகப்பெரிய கட்சிகளில் ஒன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எங்களுக்கு இரண்டு எம்பிக்கள் உள்ளார்கள், நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். கடந்த தேர்தலில் ஆறு இடங்களில் போட்டியிட்டு நான்கு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளோம். வரும் தேர்தலில் எங்களது கட்சியினுடைய வளர்ச்சியை கருத்தில் கொண்டு எங்களுக்கு அதிக தொகுதிகளை வழங்க வேண்டும். கடந்த தேர்தலில் நாங்கள் இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றிருந்ததால், கடந்த பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் நாங்கள் இரண்டு எம்பி தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்ததால் எங்களுக்கு மாநில கட்சி என்ற அங்கீகாரம் கிடைத்துள்ளது. அதை தக்க வைத்துக் கொள்ள எங்களுக்கு கண்டிப்பாக இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் வேண்டும். ஒரு கட்சி மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இரண்டு எம்பி தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். மேலும் எட்டு எம்எல்ஏ சீட்டுகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அப்படி பார்க்கும்பொழுது வெறும் ஆறு தொகுதிகளில் போட்டியிடுவதை நாங்கள் விரும்பவில்லை. கண்டிப்பாக இந்த முறை எங்களுக்கு இரட்டை இலக்கத்தில் தொகுதி வேண்டும். வெற்றி பெற்ற பின்பு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது குறித்து பேசிக்கொள்ளலாம். தமிழகத்தில் முதன் முதலாக ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க வேண்டும் என்ற கூக்குரலை ஓங்கி ஒலித்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். அதை பிடித்து கொண்டுதான் தற்பொழுது பல கட்சிகள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கான பிள்ளையார் சுழி இட்டதே நாங்கள்தான். எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி கட்சி என்ற முறையில் எந்த விதமான சமரசத்திற்கும் உட்படாது. அதே சமயத்தில் பாஜக என்ற மதவாத அரசியலை செய்யக்கூடிய கட்சிகள் இங்கு காலூன்றிவிடக்கூடாது என்பதனால் நாங்கள் ஒரு சில தியாகத்தை செய்ய தயாராக இருக்கிறோம். அதற்காக நாங்கள் எப்பொழுதும் குறைவான தொகுதிகளில் போட்டியிட வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் எங்கள் கட்சி தமிழகம் முழுவதும் வாக்கு வங்கியை கொண்டுள்ள கட்சியாக இருக்கிறது. குறிப்பாக வட தமிழகத்தில் எங்களுக்கு திமுகவிற்கு அடுத்து அதிக அளவு வாக்கு வங்கி கொண்டுள்ள ஒரு மிகப்பெரிய வாக்கு பலம் உள்ள கட்சியாக இருந்து வருகிறது. எனவே எங்கள் கட்சிக்கு அதிக தொகுதிகளை வழங்குவதுதான் திமுகவிற்கு சிறந்ததாக இருக்கும். மேலும் எங்களோடு கூட்டணி அமைக்க பல கட்சிகள் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக தவெக, அதிமுக என அனைவருமே நாங்கள் கேட்பதை விட அதிக தொகுதிகளை தர தயாராக இருக்கிறார்கள்.
நாங்கள் அவர்களோடு செல்லலாம், எங்களுக்கு எண்ணிக்கை முக்கியம் அல்ல, கொள்கைதான் முக்கியம். அதனால்தான் கடந்த முறை ஆறு தொகுதிகளுக்கு ஒப்புக்கொண்டோம். அதே சமயத்தில் இந்த முறை குறைவான தொகுதிகளை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதில் உறுதியாக இருக்கிறோம் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூறி வருகிறது. அதே சமயத்தில் திமுகவோ இதற்கு எந்தவிதமான பதிலையும் சொல்லாமல் தயக்கம் காட்டி வருகிறது. மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவனை தலித்திய தலைவர் என்பது போன்று சமீபத்தில் ராசா அவர்கள் பேசியிருந்தார். இதனால் கூட்டணிக்குள் விரிசல் ஏற்பட்டுவிட்டது என ராசாவுக்கு எதிராக விசிகவினர் தங்களது கண்டன பதிவுகளை மேற்கொண்டு வந்தார்கள். அதே சமயத்தில் கூட்டணி தர்மத்தை மதித்து விசிக அது பற்றி பொதுவெளியில் எந்தவிதமான கருத்தையும் அதிகப்படியாக பகிரவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் வரும் தேர்தலில் திமுக விசிகவிற்கு இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை ஒதுக்குமா என்பது கேள்விக்குறி. விசிகவிற்கு கடந்த முறை ஆறு தொகுதிகளை ஒதுக்கியிருந்தோம். இந்த முறை கூடுதலாக ஒரு தொகுதி என சேர்த்து மொத்தம் ஏழு தொகுதிகள் மட்டுமே வழங்க வேண்டும் என திமுக முடிவெடுத்திருப்பதாகவும், அதே சமயத்தில் விசிகவோ இரட்டை இலக்கத்தில் தொகுதி வேண்டும், ஒரு ராஜ்சபா எம்பி சீட் வேண்டும், ஒருவேளை இரட்டை இலக்கத்திலிருந்து தொகுதிகள் குறைந்தால் இரண்டு ராஜ்சபா எம்பி சீட் வேண்டும் என கேட்டு வருகிறார்கள். நன்றி.